சந்திர திசையில் ஏழு நாட்டு சனி. சந்திர திசை ஏழு நாடு சனி காலங்காலமாக அல்லது சந்திர திசை அஷ்டம சனியாகட்டும், ஜோதிடத்தை நம்பாதவர்களை கூட நம்ப வைக்கும் காலம். கண்டிப்பாக இந்த திசை நடப்பு ஜாதகருக்கு மரணத்தை தராது, ஆனால் மரண பயத்தை காட்டி தரும். நீரின் மூலம் கண்டம், தாயின் உடல்நிலை பாதிப்பு, வண்டி வாகன விபத்து, பெண்களின் மூலம் பெயர் கெடுதல், அவமானங்கள் போன்றவை இதில் பலமாகும். அதேபோல் சந்திர திசை முடியும் தருவாயிலும் ஒரு சில இடர்களை தரும். சந்திர திசையில் ஏழு நாட்டு சனி வெந்த புண்ணில் வேல் பாய்வதை போன்று துன்பத்தை தரும். ஜாதகத்தில் தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் வளர்பிறை சந்திரனாக இருந்தாலும் சந்திரன் எது ராசியில் நின்றாலும் அதனுடன் ஏழு நாட்டு சனி நடந்தால் மேல் சொன்ன விஷயங்கள் நடக்கும்.